அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏப்பா சோனகிரி, என்னடே எலெக்ஷன் முடிஞ்சதும் கச்சத்தீவை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க? அது தமிழ்நாட்டோட முக்கிய பிரச்சனையா இல்லையா? திராவிட வலைகளை அங்கே போய் உலர்த்த வேண்டாமா? அடலேறை கிளர்ந்து வா, பெயர்ந்து வா, மறை கலந்து வா. அப்புறம் 2026ஆம் வருஷம்தான் கச்சத்தீவை தூக்கிட்டு வருவீங்க. அன்னைக்கு இப்படித்தான் காலையில் ஒரு 6 மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவிச்சு. அப்போ என் பொண்டாட்டி குளிச்சுக்கிட்டு தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு என்னை வந்து உசுப்புனான். நான் காப்பியை குடிச்சிட்டு கக்கா போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி 8. சன் டிவியை போட்டால் எம்ஜிஆர் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னு கச்சத்தீவு கதையை எங்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பீங்க. உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? திராவிட மாடலாச்சே. கேரளத்தில் 20க்கு 19 சீட்டை 2019ஆம் வருஷம் அள்ளுன மாதிரி இந்த முறையும் அள்ளி விடுவோம்னு ராகுல் தம்பி அள்ளி விடுறாரு. கிளிஜோசியம் பார்த்தாரோ என்னமோ. தமிழ்நாட்டில் என்னடான்னா 40ம் நமதே நாமமும் நமதே அப்படின்னு மாறி மாறி ரெண்டு பயல்களும் சொல்லிக்கிட்டு இருக்கானு. உண்மை நிலவரம் என்னன்னு நம்ம பங்குக்கு கள நிலவரத்தை பார்க்க, கள நிலவரம் என்னன்னு பார்க்க நான் போயிருந்தேன். பார்த்ததை நம்ம வந்து சொல்லிவிடுவோம், இல்லைன்னா நம்ம மண்டை வெடிச்சிடும். ஒவ்வொன்றா பார்ப்போமா? 7 கட்டங்களாக தேர்தல் நடக்கும்போது நாம் டென்ஷன் இல்லாமல் அலசி மற்றவங்களுக்கு டென்ஷனை கொடுப்போம். அதை விட நமக்கு வேற என்ன வேலை இருக்குது? ரிட்டையர் ஆன பிறகு பொழுது போகாண்டாமா? அதனால இந்த ஆராய்ச்சியில் இறங்கிட்டேன். திராவிடர்களின் ஆட்சியில் வளர்ச்சியே அடையாத வடசென்னையிலிருந்து நாம் தொடங்குவோம். ஆண்டவர்கள் ஆளுபவர்கள் மேல் வெறுப்பில் இருக்கும் மக்கள் புதியவன், துடிப்பானவன், இளைஞன் என்று பார்த்ததில் எளிதில் அணுகக்கூடிய அடிக்கடி தொகுதியில் சுற்றும் ஆர்சி பால் கனகராஜ் தான் அவர்கள் கண் முன்னே வந்து நிற்கிறார்களாம். அவருக்கு தான் தொகுதியிலே ஆதரவு இருக்குன்னு சொன்ன போலீஸையே முறைச்சு பார்த்தாராம் ஒரு ரவுடி மந்திரி. பிஜேபி தான் வடசென்னையை வளர்த்தெடுக்கும் கட்சின்னு மக்களுக்கும் நம்பிக்கை வந்துடுச்சான். கலாநிதி வீராசாமிக்கு தொகுதியில் தேர்தலுக்குன்னு செலவு பண்ணது வீண் பண செலவுதான்னு இப்போ தோணிட்டதா சொல்லிக்கிறாங்க. அடுத்தது தென் சென்னை. இந்த தொகுதியை பொறுத்தவரை டாக்டர் அம்மாவின் செயல்பாடு, சுறுசுறுப்பு, எளிமை, தலை நிறைய மல்லிகை பூவும் பொட்டுமாக மக்களை அணுகும் அவரது அணுகுமுறை மக்களை ரொம்பவும் கவர்ந்துடுச்சான். அவங்களோட கொள்கை பிடிப்பு மக்களை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சான். அவருடைய பொறி தெரிக்கும் நாகரிகமான தேர்தல் பரப்புரை மக்களை கவர்ந்த இன்னொன்று.
திராவிட அலப்பறைகளின் ஆபாச பேச்சை கேட்டு கேட்டு சலித்து போன மக்களுக்கு அவரது கண்ணியமான பேச்சு ரொம்பவும் பிடிச்சு போய்விட்டதாம். நமக்காக பணியாற்ற வந்த கவர்னர் பதவியை துறந்து விட்டு வந்த இவரை மக்கள் ஆதரித்தே ஆக வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார்களாம். தாமரையும் மலரும் நானும் மலர்ந்தே தீருவேன் என்று தீர்மானமாக கூறுகிறார் இந்த கவர்னர். கவர்னருக்கே ஓட்டை போட்டுடுவோம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த ஊர் மக்கள். தமிழச்சி தங்கபாண்டியனைத்தான் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சாங்களே, அப்புறம் நொண்டி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து மக்களை ஏமாத்த வந்தாங்களே, அதையும் நம்ம டிவியில் பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். மக்களுக்கும் அவங்க யாருன்னு புரிஞ்சு போச்சு. அதனால அவங்க இனி முன்னாள் எம்பியா பதவி ஏற்க போறாங்களாம். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அப்புறம் மத்திய சென்னை வெள்ளம் வந்த உடனேயே ஓடி வந்த அந்த தம்பி தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருதான். அந்த மக்களுக்கு என் ஓட்டு வினோஜ் அண்ணனுக்கே என்று ஓட்டில்லாத வாண்டுகளும் கூவினதை நாங்கள் பார்த்தோம். தயாநிதி மாறன் போட்டோவை காட்டி இவர் யாருன்னு கேட்டோம். Who is that அப்படின்னு கேட்டாங்க. ஓ இவரா, கார்பரேஷன் ஸ்டாஃபு, மழை வந்தால் பிஸ்கட் பாக்கெட்லாம் போட வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா அடையாளம் சொன்னாங்க. அவர்கள் சொன்னதை கேட்டதும் எங்களுக்கு சிரிப்பே வரவில்லை, சிரிப்பே வரவில்லை. சிரிக்கிறதுக்கு அவர் என்ன ஜோக்கரா? அப்படியே ஒரு யூ டர்ன் போட்டு வேலூர் பக்கம் போனோம்னா உண்மையான கல்வி தந்தை ஏசி சண்முகத்துக்கு இளைஞர்கள், மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆதரவும் பெண்கள் ஆதரவும் நிறைய இருப்பதை பார்த்து திமுக காரங்களே அரண்டு போய்விட்டாங்களாம். கதிர் ஆனந்த் இந்த முறை கதிர் அறுத்து கொண்டு அறுவடை பண்ண முடியாதாம். விதைச்ச பணம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சாம். கட்சிக்காரன் தான் அவர்கிட்ட இருந்து நல்ல பணத்தை கட்சி பணி தேர்தல் பணின்னு சொல்லி அறுவடை பண்ணிக்கிட்டு போயிட்டாங்களாம். அப்படியே திருவண்ணாமலைக்கு போய் சிவனுக்கு ஒரு கும்பிட போட்டுக்கிட்டு தொகுதியை சுற்றி வந்தா அஸ்வத்தாமனுக்கு அண்ணாமலையின் அனுக்கிரகம் முழுமையாக இருப்பதை பார்த்தோம். திருவண்ணாமலை வியாபாரிகள் ஆதரவு இந்த முறை ஆளும் கட்சிக்கு இல்லையாம். 1000 ரூபா பெண்களை கழிச்சுக்கிட்டு பார்த்தோமானா மற்ற பெண்களின் ஆதரவும் அஸ்வத்தாமனுக்கே இருக்கிறதாம். சிஎன் அண்ணாதுரைன்னு பேரை வச்சவன் எல்லாம் அண்ணாதுரை ஆயிட முடியுமா? அவர் அண்ணாதுரை மாதிரி எல்லாம் ஜெயிக்க முடியாதப்பா என்று ஊர் மக்களே சொல்றாங்க.
ஊர் மக்களே சொல்றாங்க.
அஸ்வத்தாமனுக்கு வெற்றி சின்னம் வந்திருக்குன்னு கிளிஜோசியக்காரன் சொல்லிட்டானா.
அஸ்வத்தாமனுக்கு வெற்றி சின்னம்.
போலீஸ் அந்த கிளிஜோசியக்காரனை தேடிக்கிட்டு இருக்கான். இந்த முறை அண்ணனுக்கு அரோகரா, அண்ணாவுக்கு அரோகரா. நாமக்கல்லுக்கு போய் பார்த்தா நாமக்கட்டிய ஊர் மக்கள் எல்லாம் உரசிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குடான்னு கேட்டா திமுகவுக்கு நாமஞ்சாத்தான் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் முடிஞ்சதும் ஸ்டாலினுக்கு ரிசல்ட்டை பார்த்தா நாமக்கல் ஆஞ்சநேயர் மூஞ்சி வந்துடும்னு சொல்றாங்க. நம்ம உளவுத்துறை ரிப்போர்ட்டை சந்தேகிக்க முடியுமா? மாதேஸ்வரன் நீட் எக்ஸாம்ல தேர்வாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படியே திருப்பூருக்கு போவோம். ஏபி முருகானந்தம் கொடி கட்டாமலேயே அங்கே பறக்கிறார். விவசாயிகள் அவரை ஆதரிப்பதை தவிர அவர்களுக்கும் வேற சாய்ஸ் இல்லை. நம்பிக்கையான வேட்பாளர்கள் யாரும் அங்கு இல்லை. எல்லாம் புறங்கைய நக்கிற பயலுக. அருணாச்சலம் சொற்ப ஓட்டிலாவது தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அந்த தொகுதி மக்கள். அங்கு அதிகம் நாம் தமிழர் கட்சி ஓட்டை பிரித்து அந்த வேலையை கனகச்சிதமாக செய்யும் என்று பேசிக்கிறாங்க. மக்கள் சொல்றதை தானே நம்ம சொல்ல முடியும். நீலகிரியில இந்து மத வெறுப்பாளன் இந்து துவேஷனை இந்த முறை தோற்கடிக்க வேண்டும் என்று பல குழுக்கள் செயல்படுவதை பார்க்க முடிந்தது. ராமபக்தையின் கணவனை மண்ணை கவ்வ வைப்பதற்கு மக்கள் அங்கு ஆர்வமாக உள்ளார்கள். நீதிமன்றம் தண்டிக்காத திருடனை நாம தண்டிப்போம் என்ற குரலை அங்கு கேட்க முடிந்தது. எல் முருகனுக்கு மலைவாழ் மக்களின் ஆதரவும் படுகாசின மக்களின் ஆதரவும் நிறையவே உள்ளது. ராசாவின் மத துவேஷமே அங்கு அவரை எதிர்த்து நிற்கிற கேண்டிடேட்டு அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் கோயம்புத்தூருக்கு வருவோம். எல்லாருடைய கண்ணும் இந்த தொகுதியின் மேல் தான் உள்ளது. அடுத்த முதல்வரின் தொகுதியாச்சே, அதனால் சொல்லவே வேண்டாம். அண்ணாமலையை தோற்கடிக்க கூட்டு சேர்ந்த திராவிட கூட்டம் தேர்தல் பூத்தை கூட ஒன்னாவே போட்டுக்கிட்டு அலைஞ்சாங்க. பல இடங்களில் அதை நான் பார்க்க முடிந்தது. உளவுத்துறை நடத்திய எக்ஸிட் போல் முடிவுகள் திராவிட கட்சிகள் தலைமையை அதிர்ச்சி அடைய வைத்தன. 1 லட்சம் ஓட்டை காணோன்னு அண்ணாமலை சொன்னது கூட 1 லட்சம் ஓட்டில் நாங்கள் ஜெயிக்க போகிறோம் என்று சொன்னதாக நினைக்கிறாங்க. அந்த 1 லட்சம் ஓட்டை அண்ணாமலை களவாடிக்கிட்டு போயிட்டாராம். அந்த ஓட்டெல்லாம் கழக கும்பலிடமிருந்து அண்ணாமலைக்கு போய்விட்டது என்று குறிப்பால் உணர்த்தத்தான் அப்படி சொன்னாராம். கணபதி ராஜகுமார் பணத்தால் அப்பாவி மக்களின் ஓட்டை வாங்க முடியாது என்று தெரிந்து கொண்ட தொகுதி இது. அப்படியே பக்கத்து ஊர் நம்ம மாமனார் ஊர் பொள்ளாச்சிக்கு போவோம். வசந்தராஜனுக்கு வசந்த காலம் பிறக்க போவதுன்னு அங்குள்ள குடுகுடுப்பைக்காரனை சொல்லிட்டானாம். அந்த குடுகுடுப்பைக்காரனை அரெஸ்ட் பண்ண போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. குடுகுடுப்பைக்காரன் சொன்னதைத்தான் அங்குள்ள மக்களும் சொல்றாங்க. ஆனா மக்களை அரெஸ்ட் பண்ண முடியாதே. பொள்ளாச்சி சந்தையில மாட்டைத்தான் வாங்க முடியும், ஓட்டை வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திராவிட ஓட்டு பொறுக்கி வியாபாரிகள் ஓடி போயிட்டாங்களாம். கே ஈஸ்வரசாமியை அந்த ஈஸ்வரனை வந்தாலும் இந்த முறை காப்பாற்ற முடியாதுன்னு மக்கள் பேசிக்கிறாங்கப்பா. பெரம்பலூர் இங்கதான் திராவிட ஓட்டுக்கள் நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்து விட்டது போல செதறி போய்விட்டதே.
TR பாரிவேந்தருக்கு முல்லைக்கொடியை படரவிட தேரை கொடுக்க மக்கள் முடிவு செய்து விட்டார்களாம். அந்த பாரிவள்ளலை பார்த்து திராவிட கூட்டம் சிதறி ஓட ஆரம்பித்து விட்டது. அருண் நேருவின் பணம் வேகமாக கரையுது என்ற கூப்பாடை கேட்க முடிந்தது. ஜெயிச்ச பிறகு சுரண்டிக்கலாம் ஐயா என்று ஆறுதலும் அவருக்கு சொல்லப்பட்டதாம். நேரு குடும்பத்துக்கு தேர்தலில் நேர்ந்த கதிதான் இந்த நேருவுக்கும் நடக்கும் என்று பேசிக்கிறாங்க. அப்படியே சிவகங்கைக்கு போனோம். இங்கே ஓட்டு போட வந்தவங்க கையில ஒரு கல்லை மறைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். போலீஸ் அந்த கல்லை பிடுங்கி வெளியே வீசி எரிஞ்சிட்டாங்களாம். வேட்பாளரை கண்டால் கல்லால் அடிக்கலாம்னு எடுத்து வந்தாங்களோ என்னமோ, நாம் என்ன கண்டோம். தேவநாத் யாதவின் வெற்றி அங்கு உறுதியாயிடுச்சுன்னு மக்களே பேசிக்கிறாங்க. இந்திராணி முகர்ஜியோட கள்ளப்புருஷனை நாங்க ஆதரிக்க மாட்டோம்னு ஒருத்தன் சொல்றான்ப்பா. நானும் யாருன்னு குழம்பியே போயிட்டேன். இன்னும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. மதுரை பக்கம் போனோம்னா பேராசிரியர் சீனிவாசனின் மேடை பேச்சில் லயித்து போய் இதே போல பாராளுமன்றத்திலும் போய் நீங்க இன்பத்தமிழில் பேசணும்னே அப்படின்னு தொகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்தார்களாம். கள்ளழகர் போல ஆத்துல இறங்கி இந்த கழக ஆட்சியை அப்படியே அமுக்கி ஆத்தோட ஆத்த அனுப்பிடணும். ஆட்சியை முழுக வைக்கணும். இந்த கழக ஆட்சியை முழுக வைக்கணும். தெய்வத்தை மதிக்காதவன் ஒரு டாக்டரே ஆனாலும் நாங்கள் ஜெயிக்க விட மாட்டோம். சேவல் கொடியவனை நிந்தித்த செங்கோடியவனை துரத்துவோம், ஓட ஓட விரட்டுவோம் என்று மக்கள், மதுரை மக்கள் சூளுரைத்தனர். விருதுநகர் மக்கள் என்ன சொல்லுறாங்க தெரியுமா? அங்குள்ள நாடார்கள் வெற்றி கனியோட கடலை முட்டாயும் சேர்த்து நாங்கள் ராதிகாவுக்கு கொடுப்போம் என்று கூறுகிறார்கள். திமுகவுக்கு கடலை உருண்டை கொடுப்பார்களாம். அதாவது இனி அவர்களுக்கு தேர்தல் கல்யாணம் என்பதே அங்கு இருக்காது என்பதை குறிப்பால் உணர்த்தத்தான் இந்த ஏற்பாடு. தென்காசியில் ஜான் பாண்டியன் எதிர்த்து நிற்கும் டாக்டரை இந்த முறை திணற வைப்பார் என்று மக்களே சொல்கிறார்கள். கடைசி நேரத்தில் காலை வாரிவிட்டு ஓடிப்போன கிருஷ்ணசாமிக்கு ஒரு பாடம் நடத்த விரும்புகிறார்களாம். அவர் சேர்ந்த கூட்டணியை அந்த ஊர் மக்களுக்கே பிடிக்கவில்லையாம். அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு துடிப்போடு வேலை பார்க்கவில்லை இந்த முறை என்று சொல்கிறார்கள். நாம தவறான முடிவு எடுத்து விட்டோம் என்று அவர்களும் உணர்கிறார்களாம். ராணி இந்த தொகுதியில் மகாராணி ஆக முடியாது என்று குற்றாலத்தில் குளிக்க வந்து ஏமாந்தவர்கள் சொன்னார்கள். அப்படியே திருநெல்வேலிக்கு போனா நயினார் நாகேந்திரனை தோக்கடிக்க அங்கு பல முனை போட்டி நிலவுகிறது. 4 கோடி போனாலும் பரவாயில்ல, மருமக தாலி அறுக்கணும் என்று சென்னை மாமியார் திட்டம் போட்டாராம். அதுவும் நக்கிக்கிட்டு போயிடுச்சு. ஆளும் ஆண்ட கட்சிகளுக்கு பெருத்த ஏமாற்றம்தான் மிச்சம். அரசு கஜானாவுக்கு 4 கோடி கிடைத்தது தான் லாபம். நான் பாட்ஷாடா, உங்க பாட்ஷா எல்லாம் என்கிட்ட பலிக்காது என்று ரஜினி ஸ்டைலில் சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்காராம். 4 கோடி நட்டப்பட்டவனுக்கு இப்போ வழக்கம் போல தூக்கம் வரலையாம். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நாடார் ஓட்டு சிதறி கிடப்பதால் அவரது வெற்றி மட்டும் டவுட்ஃபுல்லாக இருக்கிறதாம்.
விஜய் வசந்த் ஜெயிப்பதும் பஸ்லியான் நாசரேத் ஓட்டை எவ்வளவு தூரம் பிளப்பார் என்பதை பொறுத்துதான் இருக்குமாம். அப்படித்தான் அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். திருவள்ளூர் தொகுதியில பொன் வி பாலகணபதி கூட வென்றுவிட வாய்ப்பு உள்ளது. நல்ல தம்பிக்கு ஓட்டு எல்லாம் ஏடிஎம்கே காரன் போட்டா தான் உண்டு. அவங்க கூட பழைய சுறுசுறுப்புடன் வேலை பார்க்கவில்லை. ஒப்புக்கு சப்பானியா மாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மோடி அலை இப்போ அங்கே அள்ளிக்கிட்டு போக வாய்ப்பு உள்ளது ஓட்டுகளை. அப்படியே கிருஷ்ணகிரி பக்கம் போனால் நரசிம்மன் வன்னியர் ஓட்டால் வென்று விடுவார் என்று அந்த ஊர் மக்களே சொல்கிறார்கள். கோபிநாத்தும் ஜெயபிரகாஷும் கட்சி ஓட்டை தான் வாங்குவார்கள். நடுநிலை வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்களோ அவர்கள் ஜெயிப்பார்கள் என்று அந்த மக்கள் சொல்கிறார்கள். ஆளுங்கட்சி மேல் உள்ள வெறுப்பு கை கொடுக்கும் என்று நரசிம்மன் அவதாரம் சொல்லுகிறது. நாகப்பட்டினம் கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்று சொன்னாலும் கோயில் வெண்மணியின் பழைய கதைகளை கூறி மக்களை ஆட்சியாளர்கள் மேல் வெறுப்பில் வைத்து ஓட்டை வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள் இங்குள்ள கம்யூனிஸ்டுகள். இங்கு உள்ளவர்களின் படிப்பறிவு பெருகிவிட்டதால் முன்ன மாதிரி ஏமாத்த முடியலையாம். எதிர்த்து கேள்வி கேட்கிறான்ப்பா. எஸ்ஜிஎம் ரமேஷ் துடிப்புடன் செயல்படுகிறார். கார்த்திகா எவ்வளவு ஓட்டு வாங்குகிறார் என்பதை பொறுத்து செல்வராஜ் வெற்றி பெறலாம், பெறாமலும் போகலாம். கரூர் தொகுதி ஒரு முக்கியமான தொகுதி. செந்தில் பாலாஜி உள்ளே இருப்பதால் ஜோதிமணி ஜெயிப்பது கஷ்டம் என்று மக்களே சொல்றாங்க. ஓட்டு கேட்க போன இடமெல்லாம் மக்கள் விரட்டி அடிச்சாங்க. எனவே செந்தில்நாதனுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. 10 ரூபா பாலாஜி ஃபார்முலா முடங்கிவிட்டதால் திமுக ஆதரவுடன் ஜெயிப்பது கஷ்டம். தங்கவேலை விட செந்தில்நாதனிடம் வெற்றிவேல், வீரவேல், தங்கவேல் எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். முடிவும் செய்து ஓட்டும் போட்டு விட்டார்களாம். என்னால் முடிந்தவரை பிஜேபி போட்டியிட்ட தொகுதிகளை பற்றி சுருக்கமாக சொல்லி உள்ளேன். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு மறுபடியும் வருவேன். jai hind.